உங்களை யாருக்காவது உங்கள் வீட்டுக்காரரை பற்றி, உங்கள் மனைவியை பற்றி, உங்கள் வீட்டுக்காரை பற்றி உங்களுக்கு பிரியமாக சொல்கிறேன். உங்கள் வீட்டுக்காரர் கல்யாணத்துக்கு முன்னாடி குடிக்க மாட்டார், தங்கமானவர், அப்படி இப்படி, அந்த ஊர்லேயே நல்ல பையன் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? அதை கேட்டு தானே உங்கள் வீட்லேயும் பார்த்து சம்மந்தம் பண்ணாங்க. நீங்களும் ஓகே சொன்னீங்க, கல்யாணம் பண்ணிட்டீங்க. அதுக்கு பிறகு பார்த்தா ஐயோ எப்பா நம்மளை பாதங்கணத்தில் தள்ளி விட்டாங்களேன்னு ஃபீல் பண்ணீங்க இல்லையா? அப்போது முன்னாடியே உங்கள் வீட்டுக்காரை பற்றின இவ்வளோ டீட்டெயில் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா நீங்கள் கல்யாணம் பண்ணியிருப்பீங்க? பண்ணியிருக்கவே மாட்டீங்க சார். யாரோ ஒருத்தர் தைரியமான ஆண்கள் பெண்கள் இருந்தால் சொல்லுங்கள் பார்ப்போம். என் வீட்டுக்காரரு மறி என்ன சிலருக்கு வயசானவங்களுக்கு சொல்கிறேன், மறித்த பிறகு தான் புரியும் மனுஷன் என்ன மனுஷன் அப்படின்ட்டு. சிலருக்கு உயிரோடு இருக்கும்போது சில வருஷம் ஆயிருக்கலாம், பத்து ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம், பத்து, இருபது, முப்பது, ஐம்பது, அறுபது வருஷம்லாம் ஆயிருக்கலாம். ஆ உங்கள் குடும்ப வாழ்க்கையில் இந்த வீட்டுக்காரை பற்றி இவ்வளோ டீட்டெயிலும் முன்னாடியே தெரிஞ்சால் நீங்கள் கல்யாணம் பண்ணியிருப்பீங்க? பண்ணியிருக்க மாட்டீங்க, பண்ணியிருக்க மாட்டீங்க இல்லையா? ஒருத்தராவது அப்படி இருக்கீங்களா? இல்லை என் வீட்டுக்காரை பற்றி தெரிஞ்ச தெரிஞ்சிருந்தாலும் நான் பண்ணியிருப்பேன்னீங்கன்னா எனக்கு தெரியல, உண்மையாக பையன்னு கத்துறது தான் தெரியும். ஆனால் நிறைய பேர் சொல்கிறது பண்ணியிருக்க மாட்டேன், வேறு இதை விட பெட்டராக ஒருத்தரை கல்யாணம் பண்ணியிருந்திருக்கலாம் அப்படின்னு தோணும். அதான் அந்த அன்பு இருக்கு இல்லையா, எதிர்பார்த்து வர்ற அன்பு. ஏசப்பா உங்களை என்னை நேசிக்கிற அன்பு எதிர்பார்க்காம வர்றது. யூதாசு எல்லாம் செய்வான்னு தெரிஞ்சும் எதுவுமே காட்டிக்காம அவங்க கூட உட்காந்து சாப்பிட்டு அவனோடு கூட சிரித்து பேசி சிநேகிதனேன்னு சொல்கிறார் பாருங்க. அந்த அன்பு தான் புனிதமானது. தேவன் அன்பாகவே இருக்கிறார். அவருடைய அன்பு நேற்றும் இன்றும் என்றும் மாறாது. அவர் மாறாதவர். அவருடைய கேரக்டர் அன்பு அதுவும் மாறாது. இதான் சார் சரியான அன்பு. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. கல்யாணம் பண்ண ஒரே வருஷத்தில் டைவர்ஸ், ஆறு மாதத்தில் டைவர்ஸ், மொதல் மாதத்துலேயே டைவர்ஸ், ரெண்டு மாதத்துலேயே டைவர்ஸ். வேறு யாரோட பழக்கம் இருந்து போகிறது கூட வேற, பழக்கமே இல்லை, கேரக்டர் ஒத்து வரல, செட் ஆகாது, நமக்கு செட் ஆகாது, இதெல்லாம் அந்த மனுஷனோடலாம் வாழ முடியாது, இவளோடலாம் வாழ முடியாதுன்னு ஒரே மாதத்தில் டைவர்ஸ் பண்ணிடுறாங்க சார். ரெண்டு மாதம், மூணு மாதம், நாலு மாதம், அஞ்சு மாதம் டைவர்ஸ் கேஸ் நிறையா இருக்குது. ஒதுக்கிடுறாங்க, வாழ முடியாதுன்னு தீர்மானிச்சிடறாங்க, என்னால் அன்பு செலுத்த முடியாது அப்படின்றாங்க. புரியுதுங்களா? இதான் இந்த உலகம். ஆமீன். இதுதான் இப்படி தான் இருக்கும் இந்த உலகம். இந்த உலகத்துக்குள்ளே மாட்டிக்கிடாதீங்க. அதான் சொல்கிறேன், திருமணம் ரொம்ப முக்கியமானது, புனிதமானது. வெறும் காமம்னா யாரானாலும் கல்யாணம் பண்ணலாம். கண்ணுக்கு பிடிச்ச அழகான பார்த்த உடனே ஆமாம் நீங்கள் எதிர்பார்க்கிற சரீரம் உடையவங்களாம் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். இந்த வெளிச்சமே எனக்கு ரொம்ப நாள் கொஞ்சம் சில நான் வ மாதங்களுக்கு முன்னாடி தான் எனக்கே வந்துச்சு.
நமக்கு துணை அப்படின்னா வேற மாதிரி ஆங்கிள் இருந்துச்சு. ஆனால் அதெல்லாம் மேட்ரு. துணை அப்படின்னா கர்த்தர் அடிக்கடி சொல்லுவாப்புல, டேய் திருமணம் இது இது சரீரத்தை பார்த்து வர்றதில்ல, ரொம்ப முக்கியம். உடனே நம்ம ஆட்கள் சொல்லுவாங்க மனசை பார்த்து, அதுவும் கிடையாது. மனசை பார்த்து சும்மா டைலாக் ஓட்டுவாங்க சார். யாருக்கு தான் மனசு தெரியும்? கல்யாணத்துக்கு பிறகு தான் மனசே தெரியும், சுயரூபமே வெளிப்படும் சார். ஆமாம், அஞ்சு வருஷம் விரும்புவோம் சார், உள்ளுக்குள்ளே எவ்வளோ மறைச்சி ஒளிச்சு வச்சுருப்போம் தெரியுமா? அப்படிலாம் தெரிஞ்சிடாது, அப்படிலாம் ரொம்பலாம் பெர்ஃபெக்டாலாம் இருந்துட மாட்டாங்க, நிறைய ஒளிச்சு வச்சுருப்பாங்க. கல்யாணத்துக்கு பிறகு தான் தெரியும், தம் அடிப்பார், தண்ணி அடிப்பார், தூக்கி போட்டு மிதிப்பார், அது பிறகு தான் தெரியும். புரியுதுங்களா? ஆமாம், அவ்வளோ ஈஸியாலாம் யாருக்கும் தெரியாது. கர்த்தர் சொன்ன ஒரு வார்த்தை, ஏற்ற துணை உன் வாழ்க்கையில் உன் கூட இருந்து எல்லா டைம்லேயும் இந்த சுச்சுவேஷனில் இந்த சூழ்நிலையில் உன்னை சந்தோஷமாக பார்த்துக்கிற, உன் லைஃபே சந்தோஷமாக அமையிற ஒரு வாழ்க்கை இருக்கு இல்லையா, அதுதான் திருமணம். அந்த துணைக்காக பொறுமையாக இருக்கணும். நீ கண்ட மணிக்கு ரோட்டில் அவன் பாட்டுக்கு வர போகிற பொண்ணெல்லாம் பார்த்துட்டு சார் இதை கல்யாணம் பண்ணால் நல்லா இருக்கும், இதை கல்யாணம் அப்படி போயிட்டு இருந்தேன்னா அது சரீரத்தை பார்த்து வர்றது. அது ஆயிரம் பொண்ணு கிடைக்கும். ஆமாம், அப்படி கல்யாணம் பண்ணுற உனக்கு எப்போவோ கல்யாணம் பண்ணி வச்சிருக்கலாமே, உனக்கு எப்போவோ கல்யாணத்தை முடிச்சு எப்போ முடிச்சிருக்கலாமே, அது மேட்ரு கிடையாது. ஆமாம், அப்படி கல்யாணம் பண்ணிட்டு போயிடலாம் சார். ஆமாம், அழகான ஒரு பொண்ணை பார்த்து நம்ம கல்யாணம் பண்ணிட்டு போயிடலாம், அப்படி கிடையாது. தேவன் நமக்கு வச்சிருக்கிற ஏற்ற துணையை வச்சிருக்க, மறுபடியும் சொல்கிறேன், துணையை செலக்ட் பண்ணுறது நம்ம, தேவன் தர்றது ஏற்ற துணை, இதை நம்பணும். கிறிஸ் கிறிஸ்தவ அஸ்திபாரத்தில் நிறைய பாஸ்டர்மார் பண்ணுற கள்ள உபதேசத்தில் இதுவும் ஒன்று. கர்த்தர் சும்மா ஏதோ ஒன்று தருவார், ஏற்ற துணையெல்லாம் தரமாட்டார், நீயாக தான் தேடி செலக்ட் பண்ணிக்கிடணும், இல்லைன்னு அட்ஜஸ்ட் பண்ணி வாழணும்பாங்க. அது பொய், அதுதான் தவறான கள்ள உபதேசம். நோட் பண்ணி வச்சுக்காங்க. ஆமாம், நான் பின்பற்றுகிறவர்கள் இதை சொன்னால் கூட நான் அக்செப்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா இது கர்த்தரே என்னோட பேசியிருக்கிறார், இதில் நான் மாறவே மாட்டேன். கர்த்தர் ஏற்ற துணையை தருவார் சார், சாதாரணமாக நினச்சிடாதீங்க. ஆமேன். ஏற்ற துணையை தருவார். அவர் அப்பா நல்ல அப்பா. உங்கள் அப்பா உங்களுக்கு பொண்ணு பார்க்குறதுக்கு ஆயிரம் குவாலிஃபிகேஷன் பார்க்குறாரு, பார்த்து தானே சார் கொண்டு வந்து நிப்பாட்டுறாரு. உங்கள் அப்பா உங்களுக்கு மாப்பிள்ளை பார்க்குறதுக்கு என்ன உண்மையான அப்பாவை சொல்கிறேன், விசாரித்து நல்ல பெஸ்ட்டாக தானே கொடுக்குறாங்க. அப்போ எப்படி சார் கர்த்தர் மட்டும் ஒஸ்டானதை கொடுப்பாரு, நீ வாழ பழகிக்கிடணுங்கிறது எப்படி நியாயமா? இவங்க வாழ்க்கை டம்மி பீஸ் ஆகிருக்கும், அதனால மற்றவங்க மேலே திணிப்பாங்க, அதை வந்துடவே கூடாது. தேவன் ரொம்ப நல்லவர். சொல்லுங்கள், எந்த பாஸ்டர் பிரசங்கம் பண்ணாலும் தேவன் கெட்டவர் மாதிரி காட்டுனா அவன் போயிடவே கூடாது, மோசம் போயிடக்கூடாது. ரொம்ப நல்ல அப்பா, அவர் உங்களுக்கு நல்ல துணையை செலக்ட் பண்ணி தருவார்.